விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க வீடியோ பதிவுக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம அப்பன் பெருமான மனசார வேண்டிக்கலாங்க என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ இந்த விருச்சிக ராசிக்காரர்களை வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க விருச்சிக ராசி கால புருஷ சக்கரத்துல எட்டாவது ராசியா வளம் வரக்கூடியது விருச்சிகராசிங்க உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் விருச்சிக ராசி நீர்த்தத்துவம் கொண்ட ராசி சந்திர பகவான் உச்சம் சுக்கிர பகவான் நீச்சம் உங்களுடைய சின்னம் வந்து தே தேளுங்க நட்சத்திரங்கள்னு பார்த்தோன்னா விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுசம் நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சிவப்பு மற்றும் கருப்பு விருச்சிக ராசிக்காரங்க ஆழ்ந்த சிந்தனை மற்றும் உறுதியான மனப்பாங்கு கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்களுடைய மனசு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத மற்றவங்களால் எப்போவுமே புரிஞ்சிக்கவே முடியாதுங்க எப்போவுமே உங்களுக்கு புரியாத புதிராக மட்டும்தான் இருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்கள ஒரு தடவை நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உயிருக்கும் மேலே மதிப்பாங்க ராசிக்காரங்க கூட பழகுறாங்க அது சாதாரண மட்டும் இருக்காதுங்க அதுக்கு ஒரு ஆழமும் உண்மையும் இருக்குங்க இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா பொய் பேசுறது வஞ்சகம் பண்றது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதுங்க யாராச்சும் விருச்சிக ராசிக்காரங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது சாகிற வரைக்கும் மறைக்க மாட்டாங்க கிட்ட இருந்து விலகி வந்துடுவாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாராவது உதவி செஞ்சாங்க அப்படின்னா அந்த உதவியை கடைசி வரைக்கும் நினச்சி பார்ப்பாங்க யாராச்சும் ஏதாச்சும் ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த செயலை முடிக்காமல் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க இவங்க கிட்ட கவனக்குறைவு இல்லாத மனப்பாங்கு இருக்கிறதுனால முக்கியமாக பொறுப்புகள் இவங்களை தேடி வர்றதுக்கான காரணமாக இருக்குங்க சவாலான சூழலில் கூட மன அழுத்தம் இல்லாமல் யோசித்து அமைதியை தீர்வு கருவாங்க குடும்பத்தார்கிட்ட விருச்சிக ராசிக்காரர்களுடைய பாசம் அப்படிங்கிற அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்குங்க ஆனால் இவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது குடும்பத்தாருக்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க யாராச்சும் குடும்பத்தாரை துன்புறுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்கள என்ன வேணும்னாலும் பண்ண தயங்க மாட்டாங்க பயமே இருக்காது இவங்களுக்கு உள்ளுணர்ச்சி ரொம்ப சக்தி வாஞ்சு அமைதியாக இருக்குங்க யாரோட நோக்கம் நல்லது யாரோட நோக்கம் கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க சீக்கிரமாகவே தங்களை பற்றி அதிகமாக பேச மாட்டாங்க ஆனால் யாராவது கேலி செஞ்சாலோ தங்களோட மதிப்பை குறைச்சாலும் அதுல எடுத்துக்கவே மாட்டாங்க நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கிற திறன் இவங்களுக்கு உண்டுங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படித்த விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குதுன்னு தாங்க பார்க்க போறோம் கடந்த கால வாழ்க்கை நிலை இத்தனை நாளாக எப்படியோ போயிருச்சுடா கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ளே குமரிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போகிறாருங்க விருச்சிகராசி என்பர்களே நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாரு வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன் முருக பெருமானோட நான் வாக்கு சொல்றேனே இருக்கட்டும் நான் சொல்ற என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்களே ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கதறி அழுவீங்களோ எனக்கு தெரியாது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய் கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட விட்டு வேண்டீங்களோ அவங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு முழுசா நம்பணுங்க எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமான அணுகிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார் அந்த வகையில உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்துருக்கேங்க கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கைக்கான பதில் இதுல கிடைக்குங்க எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் தெய்வத்தை வழிபட்டால் காணாமல் போயிடும் முக்கியமாக மனசுக்கு தென்பு கிடைக்குங்க உங்களுக்கு இன்னும் கூடுதல் விவரமா சொல்லணும்னா எல்லாரும் நினைப்பீங்க இல்லையா இந்த பொண்ணு இப்போ என்ன சொல்ல போகுது அப்படின்னு என்ன எனக்கு அப்படியே அடிச்சிட்டு வந்து கொட்டவா போகுது அப்படியெல்லாம் பேசுறீங்க இல்லையா நிச்சயமா கொட்டதாங்க போகுது நிறைய இடங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்க கதவை தொட்டி நிற்க போகுதுங்க விருச்சிக ராசிக்காரங்களே சாதகமான மாதமா போகுது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு கிடைக்க போகுதுங்க நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு அதாவது காலதாமதம் ஆனாலுமே கூட காரியங்கள் கைகூடி வரும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்குங்க சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை வந்து உடனே சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கவனமா இருக்கணும்னு நான் சொன்னேனோ அதே அளவுக்கு குடும்ப உறுப்பினர்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும் இந்த பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க என்னங்க சொல்றீங்க நான் இந்த கஷ்டத்துக்கு ஆளாகி நிக்கிறதுக்கே இந்த உறவுக்காரங்க தான் ஒரு வகையில காரணம்னு கூட பேசுவீங்க ஆனா அவங்களே வந்து யோசிப்பாங்க ஆனால் நம்ம நம்ம தப்பு செஞ்சுட்டோம் தான் வந்துட்டு நம்ம உறவுகளை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க அடுத்ததான் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமாக தாங்க இருக்கும் இருந்தாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் எதிர்பாராத இடத்திற்கு திடீர் இடமாற்ற வாய்ப்புகள் ஏற்பட போகுதுங்க இதனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இருந்தாலுமே மன வருத்தத்தை ஏற்படுத்தாதுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நஷ்டம் ஏற்படாம பார்த்துக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா நன்மைகள் உண்டாகும் ஆக மொத்தத்தில் மிகுந்த சிறப்பு மிகுந்த நாட்களாக திகழப் போகுதுங்க பழனி மலையில் வீச்சிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் நான் ஒரு விஷயம் சொல்லிட்டுங்க விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான்கிட்ட சண்டை போட்டு இருப்பீங்களோ அதிகாலை எழுந்ததிலிருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் முருகப்பெருமானினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களை சுற்றிக்கிட்டே தாங்க இருக்கும் நீங்கள் அவங்கள நினைக்காம ஒரு நாள் கூட தூங்கவே மாட்டீங்க இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அப்படிப்பட்ட நீங்கள் இப்போது முருகப்பெருமானை பகவான் கிட்டே போயிட்டு வழிபாடு செய்ய முடிஞ்சால் ரொம்ப நல்லதுங்க அப்படி போக முடியல இங்கிருந்தே பழனி மலையில் வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யுங்க ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பழனி மலையில் வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுத கொஞ்சம் கருணை காட்டுப்பா எனக்கு வழி காட்டுப்பா நீங்கள் அப்படி தான் நீங்கள் பேசுவீங்க அந்த மாதிரி உங்களோட தோரணையில் நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ இல்லை அவர்கிட்ட உரிமையாக வேண்டுவீங்களோ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளாக நடைபெறுங்க இப்போ வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சிருக்கோங்க பெண்களுக்கும் அப்படிதான் தான் நன்மைகள் உண்டாகும் புதுசாக ஆடை வாங்குறது அபகரணங்கள் சேர்க்கை எல்லாம் உண்டாகுங்க கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் சகோதரர் வகையில் உதவி கிடைக்கும் உறவுக்காரங்களும் உங்களுக்கு நன்மையை செய்வாங்க குடும்ப தேவைகள் மற்றும் ஒவ்வொரு நாள் நிறைவேற்ற போகிறீங்க தந்தை வழியிலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிய போகுது பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே பொறுமையாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்கும் சிலருக்கு தடைப்பட்டிருந்த திருமணங்கள் எல்லாமே கை கூடி வருங்க குடும்பத்தில் குடும்பத்தோடு கோயிலுக்கு போயிட்டு நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க வெளியூர் பயணங்கள் அப்ப மட்டும் உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது சிறப்புங்க அடுத்ததாக அலுவலகத்தில் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உற்சாகமா செயல்பட போறீங்க உங்களுடைய ஆலோசனைகளை நிர்வாகம் ஏற்றுக்கும் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க சிலருக்கு பதவி பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகங்க சக ஊழியர்களுக்கிடையே உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும் சக போட்டியாளர்களுக்கிடையே மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரி செய்ய போறீங்க அவங்களே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி ஒழிய போகிறாங்க அடுத்ததாக பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த இரக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்களோ இல்லை புதுசாக முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக வாய்ப்புகள் தேடி வரும் ஆனாலும் மாதத்தோட பிற்பகுதியில் சக கலைஞர்களால் உங்களுக்கு எதிர்ப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதனால் இவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க வீண் வதந்திகள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க அடுத்ததாக மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் தேர்வுகளையும் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள்கிட்ட பாராட்டுகளை பெறப் போறீங்க போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் அள்ளிக்கிட்டு போறீங்க அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக இப்போது அமைஞ்சிருக்குங்க குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவங்களுக்கு ஏற்றுக்கொள்வாங்க உறவுக்காரங்கள் உங்களுக்கு உதவியா இருக்க போறாங்க அனுகூலமான பலன் இருக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்க போறாங்க பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்க போகுதுங்க கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கைய ரொம்பவே சந்தோஷமா அமோகமா வாழ போறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க விருச்சிகம் விருச்சகராசி அப்படின்னாவே அப்படினாவே சொல்லவாங்க வேணும் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க எல்லா விஷயங்களையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்க எல்லா விதங்களையும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலங்க மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும்பா அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க என்ன ஒன்று எல்லோர்கிட்டயும் மனசில் இருக்கிறத பட்டு படாருன்னு பேசுகிறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா எல்லாேருக்குமே எல்லாமே கிடைக்கணும் ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை மட்டும் இருக்கவே கூடாது குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேடுவாங்க தனக்கு மட்டும் வேணும்னு எப்பவுமே விருச்சக ராசிக்காரங்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா கூட மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக ஏதாவது பகிர்ந்து கொடுத்தாலுமே இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க ஏண்டா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல ஏன் கூட பிறந்தவங்க தானே சாப்பிட்டு போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க இவங்களுடைய குணாதிசயம் இப்படி தான் சாகுற வரைக்கும் இருக்குங்க இவங்க இப்படி தான் இருப்பாங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனால தான் இன்றைக்கு வரைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லார்த்தையுமே இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எறும்புக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க கடவுள்கிட்ட வேண்டினாலும் மழை மாதிரி பெய்யணும் இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும் எல்லாருக்கும் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேங்க ஏன்னா விருச்சுவத்தோடைய குணம் இப்படிதான் பார்க்கறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் பழகி பார்த்தவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்களுடைய உண்மையான குணம் என்ன மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் கூட நம்ம கிட்ட இல்லைனாலும் பரவாயில்லப்பா அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடியவங்க எந்த அளவுக்கு இவங்க வெகுளியான இவங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்காதுங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு சுழற்சி நன்மைகளும் நடக்க போகுதுங்க சுக்கிரனோட உங்களுக்கு தொடங்கிடுச்சுங்க நீங்க இத்தனை நாளும் நான் எவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்ப்பா ஆனா எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்க Hãy subscribe cho kênh விருச்சிகராசி நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கையை ஏகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இனி உங்களுக்கு மோட்சம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாங்க எத்தனை அவமானங்களையும் அசிங்கத்தையும் தாண்டிக்கிட்டு இவ்வளோ நாளும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க எந்த ஒரு விஷயமாக எடுத்தாலும் ஏதாவது ஒரு வேற யாராவது தவறு செஞ்சிட்டாங்கன்னா கூட அந்த தப்பை உங்கள் மேலே தூக்கி போட்டுருவாங்க அந்த அந்த ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கறது நீங்க செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிருப்பீங்க இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது ஏமா எல்லாரும் எப்பவுமே வந்து நல்லது நடக்குது நல்லது நடக்குதுன்னு தான் சொல்றாங்களே தவிர ஒரு நாளும் எந்த நல்லதுமே நடக்க மாட்டீங்கதேம்மா நாங்க எதைத்தான் நம்புறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க கண்டிப்பா நடக்குங்க காலமும் நேரமும் கை கூடி வரும்போது நம்ம எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு நடக்கும் இதுதாங்க இந்த யூனிவர்ஸோட விதியே கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை வந்து நடக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே சுக்கிர பயிற்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வாழப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா குருவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறதுனால கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அதிபதி அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான் அந்த சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்காரு ஸோ என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக் சுக்கிரன் போய் எட்டில் மறையிறாருங்க அப்ப சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் எட்டு தான் அப்ப ஸ்தானத்தோட அதிபதி போய் எட்டில் மறையுது ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டாக இருக்குங்க அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும் கணவன் அல்லது மனைவியினோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு வழக்கு ஒரு பிரச்சனையோட இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது வேலையோ அதாவது கணவன் மனைவி வேலையோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க அப்போ எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குதுங்க அப்போ குரு சுக்கிரன் இணைவு ரெண்டு படக்கார கிரகங்கள் இணையுது அப்போது மறை மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் ஸோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல பணம் வரும் பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு லாட்ரியில் வரக்கூடிய அமைப்பு அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு அல்லது எப்போவோ கொடுத்து வச்ச ஒரு இடத்துல கொடுத்து வச்ச இத்தனை நாளும் நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்திருந்தேன் ஆனா எனக்கு இப்ப வரைக்கும் அது திரும்பி வரவே இல்லை அப்படின்னு மறைந்திருந்த கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்ப அதுல சக்சஸ் கிடைக்கும் ஏன் கொடுக்கும் அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் இந்த குரு தனக்கார கிரகம் சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரன் ரெண்டு பேரும் இணையும் போது தனத்தில் பிரச்சனை இல்லை ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க எங்க பார்க்குதுன்னா தனஸ்தானத்தை பார்க்குது அப்போ பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குங்க நீங்கள் எந்த தொழில் எதில் வேலை இருந்தாலுமே இந்த காலகட்டம் பணம் செட்டில் ஆகக்கூடிய பணத்தால் நீங்கள் எதையெல்லாம் வாங்கணும் குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினச்சிங்க அதை எல்லாமே வாங்கலாங்க ஸோ பணம் அப்படிங்கிறது உருக்குது அதே சமயத்தில் விரயமும் இருக்குது எட்டில் இருக்கா அப்போ பனிரெண்டாம் அதிபதியாக பணமும் வரும் விரயமும் ஆகும் அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த விருச்சக ராசி அன்பர்கள் பனிரெண்டாம் அதிபதியாக இருந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது அதாவது கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த அமைப்புக்கு ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதுங்க ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது வேலையில் அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கட்டாயமாக கிடைச்சிருங்க அப்போது என்ன பணம் கிடைக்கும் பணம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்போ உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்கள் வேலையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்குறதாங்க அமைப்பு ஸோ அடுத்து எட்டில் போய் ரெண்டு கிரகங்கள் வரைஞ்சிருக்கிறதுனால உங்களை ஊற விட்டு நகர்த்துறாங்க ஊற விட்டு வெளியே நகர்த்தோம் அப்படின்னா வேலைக்காக தொழிலுக்காக ஊற விட்டு சொந்த வீட்டு ஒரு நகர்தல் அப்படிங்கிறது அமையுங்க ஒரு நூறு கிலோமீட்டர் கிலோமீட்டர் டிராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சியில் இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்குங்க திடீர்னு வேலை கிடைச்சோம் திடீர்னு வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குங்க எதிரிகள் விலகிடுவாங்க ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகுவீங்க ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்துலேயும் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்காரு குரு ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க ஹெல்த்தை பார்க்கணும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குங்க ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட கொழுப்பு சம்மந்தப்பட்ட ஸோ இந்த மாதிரி வயிற்று ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குங்க சுக்கிரன் போய் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால காதலில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் காதலில் கருத்து வேறுபாடு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க மனசில் நல்லா வச்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படின்னா சுக்கிரன் இதே மாதிரி ஆறு எட்டோட ஆறாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்கள் அதே சுக்கிரனோட குருவோடு இருக்கா கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள் குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் தொடர்போ பார்வையோ எப்படி இருந்துச்சுன்னா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு ஏன்னா எட்டில் இருக்கார் எட்டில் ஒரு வழி இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஜாக்பாட் கொடுக்கறதுக்கும் எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க அதை இது பண்ணிக்கோங்க நிலுவையில் இருக்கிற பணம் இல்லாமல் கைக்கு வருங்க தன்னைத்தானே உயர்த்தி கொள்கிறதோட மட்டும் பிறரும் உயர பாடுபடுவீங்க மன தைரியம் கூடும் எல்லா வகையிலேயுமே சுகம் உண்டாகும் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க அடுத்த அனுச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும் வயிறு கோளாறு உண்டாக உயிராகலாம் தூக்கம் குறையுங்க எதிர்பாலித்தான பாலினர்களோட நட்பு கிடைக்கும் அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும் முக்கிய நபர்களோட உதவியும் கிடைக்குங்க கேட்டை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மொத்த போக்கு மாறுங்க வியார வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்கள் தரும் உத்தியோகத்தில் இருக்கவங்க திட்டமிட்டபடி பணிகளை செஞ்சு முடிக்காமல் தாமதம் ஏற்படலாம் சக ஊழியர்கள் கிட்ட கவனமாக பழகிறது நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு சொன்னால் கேட்டுக்கோங்க குலதெய்வத்தை வணங்கி வர குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும் காரிய வெற்றி உண்டாகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன புரிதலையாவது கொடுத்துருக்குங்க கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க